இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸுக்கெலாம் ஈஸியாகவே வைக்கக்கூடிய சட்டுனும் ஹெல்த்தியாகவும் ரசம் தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா லெமன் சைஸில் எடுத்திருக்கேன் நான். மஞ்சள் தூள், தக்காளி பழுத்தது ஸ்மால் சைஸில் மூணு எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம், வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு ஒன்று எடுத்திருக்கேன். மிளகு சீரகம் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கணக்கில் எடுத்திருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா நச்சு எடுத்துக்கோங்க ஒன்றும் பாதியமாக. மிளகு சீரகம் பூண்டை. தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய தூள். ஸோ இது எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஊற வச்ச புளியில் மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் மூணு உடச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கழுவி நறுக்கி வச்சது சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே கரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது, ஹேர் ஃபால் ஆகாது. ஸோ அதனால தான் நான் எல்லா ஃபுட்லேயும் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைன்றதை அதிகமாகவே நான் சேர்ப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வெறும் கடுகு கூட தாளித்து போட்டுக்கலாம். வரமிளகாய் மூணு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை நறுக்கி வச்சதை சேர்த்து தாளிப்பு போட்டுக்கலாம். கரைச்சி வச்ச ரசத்தில் தாளிப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதி வராமல் நுர வந்ததும் ரசத்தை இறக்கிட்டால் சுவையான டேஸ்டியான ரசம் ரெடி. ரசம் நுர கட்டியிருக்கு. கொதிக்க விடாமல் இந்த ஸ்டேஜில் சர்வ் பண்ணலாம். நீங்கள் சிம்பிள் ரெசிபி தான். ஸோ தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி ரசம் செய்வீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.